Hello friends, welcome to our Kongu Tamil YouTube channel. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் ஒளி இல்லாமல் மறைந்துவிட்ட பல வீரர்களில் ஒருவர் வஉசி என கூறப்படும் வள்ளியப்பன் உலகநாத சிதம்பரம் பிள்ளை. விடுதலைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு வீர புதல்வர். சுதந்திரத்தின் அருமை மற்றும் சுதேசி உணர்வை மக்களிடையே பரப்பி காட்டியவர். அவர் ஒரு சட்டவியலாளர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிலாளர் இயக்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரராவார். பிரிட்டிஷாரின் ஆதிக்கத்துக்கு மாற்றாக இந்தியர்களுக்கென தனி கடல் போக்குவரத்தை தொடங்கிய வரலாற்று செய்தி அவரை கப்பலோட்டிய தமிழன் என்ற நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஆங்கிலேய ஆட்சி அவரை சிறையில் அடைத்த போதும் அவரது மனம் மட்டுமல்ல, உடலும் கொடுமையான சோதனைகளை சந்திக்க வேண்டி வந்தது. தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கூழாங்கற்கள் நொறுக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டார். கல்லை நொறுக்கும் போது பலமுறை கைகள் வெட்டல், உடல் வலிகள், ரத்தம் கசியும் நிலைகள் ஏற்பட்டது. சில நேரங்களில் வாழைப்பழத்தோல், பழைய உணவு, ஊறிய அரிசி போன்றவற்றையே கொடுத்தனர். சிறையில் அவருக்கு எண்ணெய் செக்கு இழுக்கும் பணி கொடுக்கப்பட்டது. இதனால் செக்கிழுத்தசெம்மல் என்றும் அழைக்கப்பட்டார். ஒரே ஒரு துணிக்கடையில் வெயிலிலும் மழையிலும் வேலை செய்ய வைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு விடுதலையானார். விடுதலைக்கு பிறகு வழக்கறிஞர் உரிமையை இழந்தார். அரசாங்கம் அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்துவிட்டதால் மிக கொடுமையான பொருளாதார நிலையில் வாழ்ந்து வந்தார். தனது இறுதி காலத்தில் அவர் வறுமையிலும் மருத்துவ சிகிச்சை இல்லாமல் மிகவும் கடுமையான நிலையில் வாழ்ந்தார். அவரை போன்ற ஒரு விடுதலை போராளி நாட்டுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். இறுதியில் அரசால் உதவி பெறாமல் வறுமையில் இறந்தார் என்பது வருத்தமளிக்கும் வரலாறு. அவருடைய வீரமும் சுதேசி உணர்வும் தொழிலாளர் நலனுக்கான பங்களிப்பும் இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் தனிச்சிறப்பு. ஒரு வீர புதல்வனின் வாழ்க்கை நமக்கு சிந்தனையும் சின்மையையும் வழங்குகிறது.